நன்னே நானண்ணா. தன்ன நன்னை நானண்ணா நான நன்னை நானண்ணா. தன்ன நன்னை நானண்ணா நான நன்னை நானண்ணா.
தன்னனே தன்னனே தன்னானே தானே தன்னனே தன்னானே
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
தன்னனே தன்னனே தன்னானே தானே தன்னனே தன்னானே.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
அடி உறந்தது முன்னாலே உள்ள அடி பழகிட பின்னாலே.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
அடி உறந்தது முன்னாலே உள்ள அடி பழகிட பின்னாலே.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
ஆவணி மாசத்தில் தாவணி ஓட்டுக்க பாவனை செய்த சின்ன பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
ஆவணி மாசத்தில் தாவணி ஓட்டுக்க பாவனை செய்த சின்ன பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
புரட்டாசி மாசம் பொண்ணாகி புது குளங்கிட கண்ணாகி.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
புரட்டாசி மாசம் பொண்ணாகி புது குளங்கிட கண்ணாகி.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
ஐப்பசி மாசம் மாசமானந்த அன்னைக்கிடம் சொன்ன கன்னி பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
கார்த்திகை மாசம் தீபத்திலே ஒரு கதல் பிறந்த மோகத்திலே.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
கார்த்திகை மாசம் தீபத்திலே ஒரு கதல் பிறந்த மோகத்திலே.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
மார்கழி மாசம் மாமனை எண்ணி மயங்கிற சின்ன பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
மார்கழி மாசம் மாமனை எண்ணி மயங்கி நின்னட சின்ன பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
கை ஓரந்தா வழி ஓரக்குன்னு அவங்க நந்தடா கன்னி பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
கை ஓரந்தா வழி ஓரக்குன்னு அவங்க நந்தடா கன்னி பொண்ணு.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னனே நன்னானே.
மாசி மாச மக்கா கோணில மாமனுக்கு ஒரு செய்தி சொன்னா.
தன்னனே நன்னனே நன்னானே தனன்னானே நன்னானே நன்னானே.
சித்திரை மாசம் சீக்கிரம் வரணும் செய்தி சொன்ன மாமா மகன்.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
பங்குனி மாசம் தேரோட பாவையும் கண்ணில நீரோட.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
வைகாசி மாசம் நாள் குறிஞ்சி நல்ல வாழ மரத்துக்கு ஆள் அனுப்பி
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
வாசல் வீதிய தாமணிச்சி நல்ல வண்ணத்து பூச்சி ஒரு கோலமிட்டு
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
கொடு வாழைய சேர்த்து கட்டி நல்ல பச்சை மரத்தையும் பார்த்து கட்டி
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
வெள்ள குதிரையில் மாம்பழ ஏறி வேளையங்கோயில் வந்து சேர
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
பங்கனி மாறு பனிரெண்டு பேரு பரிசம் போட்டாங்க சட்டத்தில.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
பங்கனி மாறு பனிரெண்டு பேரு பரிசம் போட்டாங்க சட்டத்தில.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
மங்களவாசிய நங்கு முழங்கிட மாமனு தாலிய கட்டி போட்டா.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
மங்களவாசிய நங்கு முழங்கிட மாமனு தாலிய கட்டி போட்டா.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
ஆடி பிறந்த மாறு நாளே கண்ணை ஆடகட்டி மழை போனாங்க.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
ஒன்னா ரெண்டா மாசத்தில பொடிகளி விளையாடினாங்க.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
மூணா நாலா மாசத்தில முகஞ்சலக்க பேசினாங்க.
தன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
அஞ்சாறா மாசத்தில அண்ணா போல நடந்து வந்து
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
ஏழா எட்டா மாசத்தில எட்டி வைக்க பயம் என்னங்க.
நன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
ஒன்பது பத்தாம் மாசத்தில பெற்றெடுக்க வேணுமுங்க.
தன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
ஆயா வந்து பார்த்துக்கிட்டு அசிரி கொண்டி சேர்த்துமின்னா
தன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
அம்மா சொன்னா டாக்டர் அம்மா அறுத்தெடுக்க வேணுமின்னு.
தன்னே நானே நன்னானே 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 நன்னானே.
அங்கொடி இங்கொடி கடனை வாங்கி ஐம்பதனாயிரம் கொண்டி கட்டி
நன்னானே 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 நன்னானே.
அரை மணிதான் நேரத்தில அறுத்தெடுத்தா முத்து ஒண்ணு.
ஏய் நன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
கூவா கூவா சத்தத்தை கேட்டு குலதெய்வத்தை வேண்டி
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
பிகட்டி வண்டி பேசனா பெரிய நோட்டு வேணுங்க.
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
எல்கட்டி வண்டி பேசனா எடுத்தா லட்சம்
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
தன்னநாதின தன்னானே தன நானநாதின தன்னானே
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
தன்னநாதின தன்னானே தன நானநாதின தன்னானே
ஏய் தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
நானநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே நானநாதின தன்னநாதின தன்னானே நானநாதின தன்னானே.
தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே. தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே. தன்னே நானே நன்னானே நன்னானே நன்னானே.
இன்னும் பத்து நிமிஷம் ஆடலாங்களா? பாடலாமா?
ஏமா ஆடுறீங்களா? இன்னொரு பத்து நிமிஷம் சரிங்களா? ஓகேவா?
சத்தம் போடுங்க, ஒண்ணும் தெரியல.
சரி, இன்னொரு பாட்டுங்க மாற பாத்துக்கங்க.
தன்னே நானண்ணா
அம்மா தாயே கருமாரி காரம் கொண்டவளே மாரியம்மா.
ரவுண்ட் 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 வந்துருங்க, ரவுண்ட் வந்துருங்க. அப்படியே மாற.
காட்டுங்க.
தன்னே நானண்ணா நானே நானண்ணா.
தன்னனே நானனா நானனே நானனா
ராட்டையுனாராட்ட ஒரு கூட்டு ராட்ட
தனனே நானனா நானனே நானனா
ஒரு கூட்டு ராட்ட மூச்சு போன ராட்ட இரு மூட்டு ராட்ட இழந்து போன ராட்ட ஓடியாடி தாரா ஒன்றே தீரி தாரா மூணு தாரா ஆடி பாடி தாரா அஞ்சு தாரா அல்லானோடு கொண்டு சந்தைக்கு போனாரா.
ஏ சனிக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா? ஏ சனிக்கிழமை சந்தையில சனியனோட திங்கள. ஏ அங்கானோட கொண்டுட்டு வீட்டுக்கு தான் வந்தாளா? ஏ அடுத்த நாள் கொண்டுட்டு சந்தைக்கு தான் போனாளா? ஏ ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா? ஏ ஞாயிற்றுக்கிழமை சந்தையில நாயும் கூட சேர்ந்தல. எல்லாரும் கொண்டுட்டு வீட்டுக்கு தான் வந்தாளா? அடுத்த நாள் காலையில கொண்டுட்டு தான் போனாளா? திங்கக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா? திங்கக்கிழமை சந்தைக்கு கொண்டுட்டு தான் போனாளா? திங்கக்கிழமை சந்தையில திருப்பூர் வாரி வந்தானா? நல்ல கையில வாங்கிட்டு அஞ்சு காசு தந்தானா? காசை தந்துட்டு ஜவுளி கடைக்கு போனாரா? அப்பாவுக்கு வேஷ்டியோ அம்மாவுக்கு சேலையா, தங்கச்சிக்கு பாவாடை, தம்பிக்கு தான் சாயப்பட்டு, குழந்தைகளுக்கு வேட்டியோ குழந்தைகளுக்கு சேலையா, அவனுக்கு ஒரு சேலையோ அண்ணியாக்கு ஜாக்கெட்டா, எல்லாத்தையும் வாங்கிட்டு மூணு காசு மிச்சமா, மூணு காசு கொண்டுட்டு பூக்கடைக்கு போனாரா? மதுரை பூ வாங்கிட்டு மறிக்கொழுந்து வச்சுக்கிட்டேன். தாழ பூ வாங்கிட்டு தலை நிறைய வச்சுக்கிட்டேன். மாமமுள்ள வந்தானே மாவிடிக்கிற கொண்டானே, அத்தாமுறை வந்தானே அரிசி பைசாலே. ஏ குத்தடி குத்தடி கையிலக்கா, கொமுஞ்ச குத்தடி கையிலக்கா. ஏ கொந்தகடி பாவக்கா, கொந்தகடி லோலாக்கா. ஏ மாமல்ல மந்தானே, மாமி கிட்ட குந்தானே. ஏ அத்தாமல்ல அத்தானே, ஐசி போட்டா பச்சாலே. ஏ தன்னனே நானனா நானனே நானனா. ஏ தன்னனே நானனா நானனே நானனா. காரண பொருளே வாழே, காரண குருவே வாழே, கடாட்சம் தந்தருள்வாய் வாழே.
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, கடாட்சம் தந்தருள்வாய் வாழி.
பாரணியில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் போற்றி.
பார்வையில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் போற்றி.
ஆடினோர்க்கும் வாழி, பாடினோர்க்கும் வாழி, பார்த்தோருக்கும் வாழி.
ஆடினோருக்கு வாழி, பாடினோருக்கு வாழி, பார்த்தோருக்கு வாழி.
பழனியில் வாழும் பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
அரோகரா. மருதமலை முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, வெற்றி விநாயகருக்கு, சிவசேனாவின் வெற்றி விநாயகருக்கு, சிவசேனாவின் வெற்றி விநாயகருக்கு, சிவசேனாவின் வெற்றி விநாயகருக்கு, ஆறுபடை முருகனுக்கு அரகர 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 அரோகரா. இந்த நிகழ்வு எப்படின்னு கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறோம். இந்த நிகழ்வு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் தான் எங்களுக்கு ஒரு புத்துணர்வாய் கொடுக்கும்.
விழா கமிட்டிக்காரர் சொன்னா பரவாயில்ல.
மகளிர் வந்து பேசலாங்க, குழந்தைங்க பேசலாம். குழந்தைகள் தம்பி ஒரே நிமிஷம்.
என்ன?
என்ன சேனல்?
ரொம்ப சந்தோஷம்.
ஃபேஸ்புக்லங்களா?
இல்ல இல்ல YouTube P R N two three eight
சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. நல்லா ஆடுறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா ரசிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க.
அதாவது
ஹலோ ஹலோ ஹலோ.
என்னுடைய வாழ்நாளிலேயே இது போன்று நேரடியாக இந்த மாதிரி களத்துல ஆடுவது இதுதான் முதல் முறை. வெக்கத்தை விட்டு சொல்றேன், வேற வழியே எனக்கு தெரியல. ஆனா சினிமா ஈஸியா நடிச்சிடலான்றது இங்க வந்தது எனக்கு தெரியுது. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் அழகா அண்ணன் எப்படி போட்டு கொடுத்தாரு. எங்க வெங்கடேசனுக்கு அந்த கார் எடுத்து முன்னாடி இருக்கேன்னாரு, பட்டையை காட்டுறாரு. ரஜினிகாந்த் இப்படி ஆடுவார் போல இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சூப்பர் ஸ்டாரும் அண்ணன் மாதிரிதான் ஆடி பழகிருக்காங்க. ஆகவே இறைவா அந்த கலையை எங்களுக்கு காட்டிட்ட வெற்றி விநாயகர் பெருமானுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த கலையை மக்களுக்கு தெருவெங்கும் அத்துணை இடத்துக்கும் எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும். இவங்கெல்லாம் குருகுலத்துல இருந்து நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலையை பட்டி தொட்டி தோறும் இங்க கத்துக்கிட்டதை இவங்ககிட்ட போய் நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். இவங்க எங்கெல்லாம் பயிற்சி எடுக்கிறாங்களோ இவங்களை தொடர்பு பண்ணி நம்ம போய் பயிற்சி எடுத்து இதை மென்மேலும் பரப்புனாதான் நம்மளுடைய பாரதத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் பாதுகாக்கப்படும். இன்னைக்கு ஏகாதிபத்தியம் எத்தனையோ அந்நிய கலாச்சாரங்கள் இந்திய திருநாட்டுக்குள்ள வந்தாலும் கூட நம்முடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற கலை வளர்ந்தாக வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு சிந்தனையை விதைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் வழி நடத்திய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை சிவசேனா கட்சியின் மாநில தலைமையகம் சார்பிலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
மைக்.
சிவாய நம. நான் கடந்த நான்கு நாட்களாக எல்லா மாவட்டங்களிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டேன். சரியான முறையில் தூக்கம் இல்லை, மன உளைச்சல் இருந்தது. ஆனால் நான் மேடையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தேன். இவங்க இந்த டான்ஸ் ஆன அந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, எண்ணம், சிந்தனை, செயல், இது மூணும் நேர்கோட்டில் இருந்தா தான் ஆட முடியும். எண்ணெய், எண்ணம், சிந்தனை, செயல். சிந்தனை வீட்டுக்கு பிடிச்சுன்னா ஆட முடியாது. அப்படி நான் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருந்தேன் ஸ்டேஜ்ல இருந்து. என்னை அறியாமலே நான் கீழே இறங்கி வந்து ரொம்ப கண்டு கழிச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாற்றுக்கும் மேல இரண்டு மூன்று நாட்களாக சரியான முறையில் தூக்கம் இல்லை, மன உளைச்சல் இருந்தேன். இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்ததற்கு பிறகு என்னை அறியாமலே எல்லையில்லா மகிழ்ச்சியா இருந்தது. இதுதான் உண்மை. இன்னொரு மிகப்பெரிய ரகசியத்தை நான் உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இத இந்த நிகழ்ச்சியில சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன ரகசியம் அப்படின்னா, பில் கிளின்டன், முன்னாள் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி பில் கிளின்டன் அவர்கள் தன்னுடைய பதவி முடியும் தருவாயில் இந்தியாவுக்கு வந்தார். ஆறு மாதம் தன்னுடைய பிறகு தன்னுடைய பதவி முடியும் போது அந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு வந்தார். அப்பொழுது ஏழு நாள் சுற்றுப்பயணம் இந்தியாவை முழுக்க சுற்றி பார்த்தார். சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு கிளம்ப போறார் அமெரிக்காவுக்கு விமானத்துல. அப்ப பத்திரிகையாளர்லாம் கேட்டாங்க ஒரு கேள்வி, எங்க நாட்டை ஏழு ரெண்டு நாள் சுற்றி பார்க்கணும், ரெண்டு நாள் தான் டைம் கொடுத்து வந்தீங்க, ஆனா ஏழு நாள் சுற்றுப்பயணம் செஞ்சீங்க, எங்க நாட்டை பொறுத்து எங்க நாட்டு மக்களை பொறுத்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க பத்திரிகையாளர். அப்ப அவர் சொன்ன பதில் என்ன என்றால், துரதிருஷ்டம், இன்னும் ஆறு மாதங்களே என்னுடைய பதவி முடிய போகிறது. கடைசி காலகட்டத்தில் இந்தியாவுக்கு நான் வந்து சுற்றுப்பயணம் வந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளானேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன எங்க நாட்டுல கண்டுட்டீங்க, அப்படி என்ன உங்களுக்கு ஒரு துன்பம் அப்படின்னு கேள்வி கேட்டவர் என்ன பதில் சொன்னார்னா, நாங்கள் உலகத்தையே ஆளுமை பண்ணுகிறோம், உலகத்தையே ஆட்சி செய்கிறோம், நாங்கள் தான் வல்லரசு நாடு.
எங்க நாட்டில் அரண்மனை போல வீடு இருக்கும், வீட்டில் ரெண்டு பேர் தான் வாழ்வார்கள். குழந்தைகளை பாதுகாக்க குழந்தைகள் காப்பகம் இருக்கு, முதியோர்களை பாதுகாக்க முதியோர் காப்பகம் இருக்கிறது. ஒரு தனி ஒரு குடிமகனுக்கு அவ்வளவு சலுகைகள் கொடுக்கிறோம். ஆனால் எங்க நாட்டு மக்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்க முடியவில்லை. இந்தியாவில் நான் சுற்றுப்பயணம் செய்தேன். இங்கே வறுமை இருக்கிறது, ஏழ்மை இருக்கிறது. ஒரு கிராமத்துக்குள்ள போனேன், அவங்களுக்கு எல்லாம் கல்லு உடைக்கிற வேலை தான். ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போனா சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அந்த நிர்பந்தத்துல வாழ்றாங்க. அப்ப அந்த வீட்டுல முதியவர் ஒருத்தர் படுத்திருந்தார். அவர் பையனை நான் கூப்பிட்டேன். யாருக்கு சொல்றா? கிளின்டன் சொல்றாரு. கூப்பிட்டேன், ஏப்பா உங்க அப்பா வந்து நீனே கஷ்டப்படுற சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, ஒரு முதியோர் காப்பகத்தில் சேர்க்கலாம்ல அப்படின்னு சொன்னார். அந்த ஏழை மனிதருக்கு கோபம் வந்துருச்சு. என்னங்க சொல்றீங்க? என்னை பெற்று வளர்த்த எங்க அப்பா அவரை கொண்டு முதியோர்கள் சேர்ப்பதா? அப்படி சேர்த்தா அந்த சமுதாயம் என்னை விட்டு ஒதுக்கி வைத்து விடும் என்று பதில் சொன்னார்கள். அது முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் போறாரு. ஒரு மலை மேல ஒரு சிறுமி, பதினைந்து வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுமி, மூணு வயசு உள்ள ஒரு கை குழந்தைய இடுப்புல சுமந்துக்கிட்டு மலை மேல ஏறுது. அதை பாக்குறாரு, வாமான்னு கூப்பிடுறாரு. என்னங்க ஏமா உன் வயசு பதிமூணு வயசு ஆகுது, இதை இடுப்புல வச்சு தூக்கிட்டு போறிய, உனக்கு பாரமா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. என்னையா உனக்கு அறிவு கெட்டு போச்சா? இது என்னுடைய சகோதரி, இதை எப்படி எனக்கு தூக்கி போனா பாரமா இருக்கும் அப்படின்னு விளக்க சொல்றாங்க. இதை போல் நிறைய விஷயங்களை அவர் சர்வே பண்றார். அவர் மனதை மிகவும் பாதிக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், இப்ப இந்த ஆடணும்ல நடன கும்மி ஆட்ட நிகழ்ச்சி, வள்ளி கும்மி, இந்த நிகழ்ச்சியை அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க. அப்ப அதை கண்டுகளித்துட்டு அப்ப அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளாம் சொல்லுவோம் கிராம சுழி செய்தியாக, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு. நோய் இல்லாமல் இருந்தாலே மிகப்பெரிய விஷயம், பணக்காரன் சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு மனிதர்களும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கலையை கற்றுக்கொள்ள என்றால் நோய் இல்லாமல் வாழலாம். இது இவங்களோட அங்க அசைவுகள் எல்லாத்தையும் நுணுக்கமா கவனிச்சுட்டு வந்தார்.
யோகாவில் உள்ள அனைத்து யோகாவும் அதுக்குள்ள வந்துருச்சு. நம்ம யோகாசனம் செய்யறோம்ல, அந்த யோகா கலைகள் எல்லாமே அதுக்குள்ள வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மேல மனசை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். மனசை ஒருநிலைப்படுத்தினா தான் இந்த டான்ஸ் ஆட முடியும். அதையும் பார்க்க முடிச்சு. அப்படிலாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த கும்மி நடன நிகழ்ச்சி ஆடக்கூடியவர்கள், வறுமை கோட்டு கீழே வாழக்கூடியவர்கள், அவர்கள் தன்னையும் மறந்து என்னையும் மறக்க வச்சு, கூடி இருக்கிறவங்களையும் மறக்க வச்சு அவர்கள் முகத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சி என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. துரதிருஷ்டம், என் நாட்டில் வசதி படைத்து கொண்டிருக்கிறார்கள், உலகத்தையே ஆளுமைப்படுகிறோம், ஆட்சி செய்கிறோம். ஆனால் என் நாட்டு மக்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்க முடியவில்லை. இயற்கையாகவே இயல்பாகவே இந்திய நாட்டில் வறுமை இருக்கிறது, ஆனால் அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்க முடிகிறது. இந்த மகிழ்ச்சிக்கு எல்லாம் காரணம் என்னவென்றால் நம்மளுடைய கலாச்சாரம், நாகரிகம் தான். அது எந்தவித மாற்றமும் இல்லை. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய கலாச்சார நாடு. இந்த கலாச்சாரத்துக்கு நிகரான உலகத்துல எடுத்துக்காட்டுக்கு ஒரு நாடே சொல்ல முடியாது. நம்ம காலையில எழுந்திருச்சதுல இருந்து இரவு படுக்கிற வரலையும் இப்படிதான் படுக்கணும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்ந்தாலும் வடக்கத்தலை வச்சு படக்கூடாது, கெட்டாலும் கிழக்கத்தலை வச்சு படக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் சயின்டிபிக் உண்மை இருக்கு, அதெல்லாம் ஒரு ரகசியம் இருக்கு, அதெல்லாம் அறிஞ்சுதான் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி படுக்கிறது, தூங்குறது, தண்ணி குடிக்கிறது கூட எப்படி குடிப்போம்? தூக்கித்தான் குடிப்போம். கவி குடிக்கிற இப்ப பழக்கம் ஆயிடுச்சு. அதுல ஒரு விஞ்ஞானம் இருக்குது. பெண்கள் வளையல் போறது, மோதிரம் போறது, வெட்டி போறது, எல்லாத்திலும் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் நாம் இன்று மூட நம்பிக்கை என்று சொல்லி ஒதுக்கிறோம். அதெல்லாம் ரகசியம் இருக்குது, உண்மை இருக்குது. இதெல்லாம் எப்படி இவங்களுக்கே அதோட மகத்துவம் தெரியல? இந்த கும்மி நடன நிகழ்ச்சியில இதோட மகத்துவம் அவங்களுக்கே தெரியல. அவங்க போடுற கலாச்சாரங்களை பத்தி அவங்களுக்கே விடை தெரியல. மூட நம்பிக்கையில் ஒதுக்கிறார்கள். ஆனால் இதை அறிவுபூர்வமாக சிந்திக்கும் பொழுது இதில் விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் இருக்கிறது. இது எப்படி அவருக்கு கிடைச்சிச்சு? இந்த கலைகள் எப்படி கத்துக்கிட்டாங்க? இந்த வாழ்வியல் முறை எப்படி அவருக்கு தெரிஞ்சு அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும் பொழுது, கேள்விக்குறி போட்டு ஆராய்ச்சி செய்யும் பொழுது என்ன பதில் கிடைக்கிறது என்றால், இந்த பாடுற இந்த கலைகள், வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இறைவனே இந்த பூமியில் தவழ்ந்து மனிதனோடு மனிதாக வாழ்ந்து இந்த கலையை கற்றுக் கொடுத்துட்டும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்மிடம் கற்றுக் கொடுத்து விட்டும் சென்றிருக்க வேண்டும். ஏன்னா நமக்கே அது தெரியல. இப்ப நீங்க இந்த கலையை எல்லாரும் ரசிச்சோம்.
ஆனால் அதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் தியானத்துல இருந்து மனசை ஒருமுகப்படுத்த முடியல. கோயிலுக்கு போனாலும் இறைவன்ட்ட ஒருமுகப்படுத்தி பிரார்த்தனை செய்ய முடியல. ஆனால் இந்த நடன நிகழ்ச்சியில் அவர்கள் மனது ஒருமைப்பட்டிருந்துச்சு. இப்ப நாடு நடனம் ஆடுறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா சொன்னாங்க, எல்லாம் இலவசமா, இந்த காலத்துல இலவசமா வருவாங்களா? இலவசமா வச்சுக்கிறாங்க. என்ன காரணம்னா இலவசமா செய்யறது ஒரு பக்கம், ஆனா இந்த நடன நிகழ்ச்சி ஆடியவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆழ் மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்படி கிடைக்கிறது என்றால், நான் சொன்னது போல சிந்தனை செயல், சிந்தனை செயல் மனம் மூணும் நேர்கோட்டில் இருந்து நேர்கோட்டில் வந்துருச்சா முடிஞ்சு போச்சு. தன்னையும் மறந்துட்டோம். அங்க யாரு உள்ள உட்கார்றா? இறைவன் வந்தாரா? இதுதான் உண்மை. ஆனால் இறைவன் சன்னதியில போய் கூட இறைவனை நினைச்சு நம்மளால ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ண முடியல. ஆனால் விநாயகர் முன்னால இவங்க மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து இந்த நடன நிகழ்ச்சி நடத்தினார்கள். நிச்சயம்.